ஒரு விஷயம் பண்ணாம இருந்தா எக்ஸ்ட்ரா 10 வருஷம் நீங்க சூப்பரா வாழ முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, அதுக்கு நீங்க சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் say no to tobacco. So இதை சொன்னீங்கனாலே உங்க வாழ்க்கை முழுக்க நீங்க சந்தோஷமா வாழலாம். திருச்சியில இருக்கிற நம்ம Harshamitra super speciality cancer centre reel போடுங்க, ரியல் ஹீரோ ஆகுங்கன்னு கேம்பெயின் கான்டாக்ட் பண்ண போறாங்க. மக்களுக்கான ஒரு சின்ன கோரிக்கை தாங்க. நீங்க ஒரு டொபாக்கோ கன்சியூமரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க முன்னாடி இனிமே நான் சிகரெட், கூலிப், ஹான்ஸ் இந்த மாதிரியான எந்த ஒரு டொபாக்கோ ப்ராடக்ட் எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு say no to tobacco reel பண்ணி கீழே இருக்கக்கூடிய டிஸ்பிளே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. சோ அது மட்டும் கிடையாதுங்க, ஒருவேளை நீங்க டொபாக்கோ யூஸ் பண்ணாத ஒரு பர்சனா இருந்தது அப்படின்னா இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண அவங்களுடைய ஸ்டோரியை எடுத்தோ இல்ல நீங்க ஒரு அவேர்னஸ் வீடியோ எடுத்தோ இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுடைய ரீல் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கிட்டத்தட்ட 50 ரீல் செலக்ட் பண்றாங்க. நம்முடைய டைரக்டர் வசந்தபாலன் சார், எப்பவுமே எங்க எல்லாருக்கும் பிடிச்ச டைரக்டர் வசந்தபாலன் சார் அவர்கள் கையால ஒரு அவார்ட் கொடுக்க போறாங்க. சோ மறந்துடாதீங்க மக்களே, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. எல்லாருடைய சப்போர்ட்டும் கண்டிப்பா இருக்கணும். Thank you.